அடுத்ததாக பரத். இளங்கோவன்.
விஓ மற்றும் டிப்டி தாசில்தார் மற்றும் உயர் அதிகாரிகள், காவல்துறை நண்பர்கள் அனைவருக்கும், வார்டு உறுப்பினர் அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
ஏன்னா நம்ம ஏரியாவில் இருக்கனால இங்கே
கிட்டத்தட்ட 80 கேம்ப்பு நம்ம நடத்தணும்னு தமிழ்நாடு முதலமைச்சரை வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. இந்த உங்களுடன் ஸ்டாலின் கேம்ப்ல பார்த்தீங்கன்னா மகளிர் உரிமை தொகை ரொம்ப சிறப்பாக போயிட்டு இருக்குது. எங்கே பார்த்தாலும் அந்த இடத்துல தான் கூட்டம் குவிஞ்சு இருக்குது. ஃபஸ்ட்டு கேம்பில் வந்து தெரியல, சில பேருக்கு தெரியல, இது வருமா வராதான்னு தெரியல. அந்த கேம்பில் வந்து மக்களோட முதல்வரில் நிறைய பேர் அதில் பயன்பெற்றதுனால இந்த